நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திடீர் வசூல் வேட்டையில் ஈடுபடும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவான பைசன் திரைப்படம் தாங்க. அதாவது தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கால மாடன் அப்படி சொல்கிற கான்செப்டில் பைசன் திரைப்படம் வந்து தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. இந்த காம்படிஷனில் வந்து பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வந்து டியூட் திரைப்படமும், ஹாரிஸ் கல்யாண் நடிப்பில் வந்து டீசல் திரைப்படமும் காம்படிஷனை வந்து வெளியாயிருந்து, இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து டியூட் திரைப்படம் வந்து 100 கோடி ரூபாய் வசூல் பெற்ற நிலையில் வந்து பைசன் திரைப்படம் வந்து 70 கோடி ரூபாயும், டீசல் திரைப்படம் வந்து 25 முதல் 30 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூன்று திரைப்படத்துக்குமே வந்து ஒரு நல்ல விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டாலுமே வந்து டியூட் திரைப்படம் வந்து கலெக்ஷன் ரீதியாக வந்து நல்ல ஒரு வசூல் ரீதியாக பெற்றிருக்குங்க. மாரி செல்வராஜோட இயக்கத்தில் டிஃப்ரெண்ட் பாணியில் வந்து துருவ் விக்ரம், பசுபதி, அமீர், லால், அனுபமா பரமேஸ்வரன், ராஜிஷா விஜயன் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்து, நிவாஸ் கே பிரசன்னா அவரோட இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட், நீலம் ஸ்டுடியோஸ் சேர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெளியான அந்த திரைப்படம் வந்து தமிழ் சினிமாவை பேஸ் பண்ணி அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. 2 மணி நேரம் 48 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டியூரேஷனாக வந்து வழங்கப்பட்டிருந்து. திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இருக்க தென் தமிழகத்தை வந்து மையமாக வச்சு சமூக ரீதியான ஒரு கபடியை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இவங்களுடைய திரைப்படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதியை வந்து தாழ்த்தி பேசக்கூடாது அப்படி சொல்கிற கான்செப்டில் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. வானதி கிட்டனாக வந்து துருவ் விக்ரம் நடிச்சிருக்காங்க. வேலுசாமியாக வந்து பசுபதியும், பாண்டியராஜாக வந்து அமீரும், கந்தசாமியாக வந்து லால் நடிச்சிருக்காங்க. ராணியாக வந்து அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து கெஸ்ட் ரோல்னு எக்கச்சக்கமான பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அழகன் பெருமாள், கே பிரபஞ்சன், விஸ்வதேவ் ரச்சகொண்டா இவங்கெல்லாம் அந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து சின்ன சின்ன இதில் வந்து நடிச்சிருக்காங்க. திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சாலுமே வந்து வசூல் ரீதியில் வந்து டியூட் திரைப்படம் தாங்க நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குது. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சதான் பிரம்மாண்டத்தை மையமாக வச்சு அந்த திரைப்படம் வந்து தற்போது எல்லா திரைப்படமும் வந்து தமிழ் சினிமாவில் வந்து உருவாயிருக்குது. அந்த ரீதியில் வந்து டியூட் திரைப்படம்னு சொல்லும்போது முன்னதாக வந்து பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வந்து லவ் டுடே திரைப்படம், டிராகன் திரைப்படம் வந்து பிளாக் பஸ்டர் திரைப்படமாக நல்ல ரீதியில் வந்து விமர்சனமும் செட்டாகி கிடச்சிருந்துங்க. அதை பேஸ் பண்ணி டியூட் திரைப்படமும் இருக்கும் அப்படி சொல்கிற நம்பிக்கையில் அந்த திரைப்படம் வந்து வெளியாகி அந்த திரைப்படம் தாங்க கலெக்ஷன் ரீதியில் நல்ல கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து முன்னதாக வந்து வாழை திரைப்படம் வெளியாயிருந்து வாழை திரைப்படத்துக்கு நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துங்க. உங்களுக்கே தெரியும் இவருடைய திரைப்படம் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், எல்லா திரைப்படமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து வசூல் சாதனை புரியாதுங்க. ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு வசூலை தான் பெறும். ஆனால் விமர்சன ரீதியாக வந்து நல்ல விமர்சனம் வந்து இவருடைய திரைப்படத்துக்கு வந்து கிடச்சிருக்குங்க. நீங்கள் இந்த மூன்று திரைப்படத்தில் பார்த்து உங்கள் திரைப்படத்தை வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பைசன் திரைப்படம் வந்து தற்போதைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் வந்து 21ஆம் தேதி வெளியாக இருக்கிற நிலையில் வந்து அந்த திரைப்படம் வந்து எப்படி விமர்சன ரீதியாக எப்படி இருக்குது அப்படி சொல்கிற கான்செப்ட் வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.